எங்கே வந்திருக்குன்னா கத்திரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். கத்திரி செடியில் என்னென்ன பூச்சி இருக்குது, என்னென்ன காய் இருக்குது எல்லாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த தோட்டம். ஏதோ ஒரு 120 நாளாக இருக்குது இந்த தோட்டம். ஆனால் இப்போ எங்களுக்கு காய் சரியாக காய்க்கலை. பட் வந்து நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது செடின்னு. இப்போ தான் அரும்பு முட்டு எல்லாம் எடுக்குது. இனிமேல் தான் காய்க்கும். இருக்குங்களா? தேவையில்லாத செடி, இந்த செடிகளெல்லாம் பிடுங்கி வெளியே போடணும். பராமரிப்பு கொஞ்சம் கம்மி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ வெள்ளைப்பூச்சி தாக்குதல் பயங்கரமாக இருக்குது. பாருங்கள், நம்ம முருங்கை செடி தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இலையெல்லாம் எப்படி பழுத்து இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியாது, பட் எனக்கு
டைம் என்னடா?
10 மணிமா.
ஒரு 50 ரூபாய் இருந்தா கூடண்ணா. சீட்டுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு வரேன்டா. போய் நான் பார்த்துட்டு என்ன வந்துடலாம்.
ஏன்
உடம்பு சரியில்லை, அது சோறு கூட ஆக்கி துண்ண முடியாது, உக்காந்துக்குதுடா.
ஏன் அதுமாரி உக்காந்துங்க? துட்டு இல்லையா?
சரி.